காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 237. பத்தியம். வெளிநாட்டார் நவீனர்கள் நம்முடைய ஆயுர்வேதத்தில் சிலாகித்து சொல்கிற ஒரு விஷயம், இதில் மருந்துகளை சொன்னதோடு மாத்திரமின்றி அதைவிட முக்கியமாக பத்தியங்களை சொல்லியிருப்பதாகும். பத்தியம் என்றால் ஒரு வழியில் போகப் பண்ணுவது, பாதை, பாத் என்பதெல்லாம் பதியிலிருந்து வந்ததுதான். ஆரோக்கிய பாதையில் செலுத்துவதற்காக ஏற்பட்டதே பத்தியம். மருந்து சாப்பிட்டால் மட்டும் போதாது, உடம்பு சரியாவதற்கு இன்ன ஆகாரங்களை நீக்கிவிட்டு இன்ன மட்டுமே இன்ன அளவில் சாப்பிட வேண்டும் என்பது முக்கியம். இதுதான் பத்தியமாய் இருப்பது. இந்த பத்தியங்களில் ஒன்றாக சகல ஜனங்களுக்குமே 15 நாட்களுக்கு ஒரு முறை உபவாசம் இருக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறது. சகல ஜனங்களுமே அவ்வப்போது ஒருவேளை லங்கனம் போடுவது நல்லது. பட்சத்துக்கு ஒரு நாள் பூராவும் பட்டினி இருப்பது விசேஷம் என்று வைத்திய சாஸ்திரம் கருதுகிறது. இதையே ஏகாதசி என்று விரத அனுஷ்டானமாகவும் பெற்றிருக்கிறோம். தர்மசாஸ்திரமும் நம் பூர்வீக வைத்திய சாஸ்திரமும் கைகோத்து கொண்டு போகின்றன என்பதற்கு இதுவும் உதாரணம்.